அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாத மிகப்பெரிய ஒரு ரகசிய சூட்சமம். கோடி கோடியா பணம் குவியணுமா? இருக்கிற கடனெல்லாம் அடைந்து செல்வம் செல்வாக்கு உங்க குடும்பத்துக்கு ஏற்படணுமா? வாய்ப்பு இருந்தா திருப்பதி போயிட்டு வாங்க. புரட்டாசி மாதம், அதுவும் நான் சொல்ற தேதியில நாளில் திருப்பதி போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா நீங்க தான் அதிர்ஷ்டசாலி. இது ஒரு ஆன்மீக சூட்சமம். நம்பிக்கை இருப்பவர்கள் செய்யுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். இந்த வருடம் புரட்டாசி மாதம் உங்க வீட்டில் தினமும் பத்து நிமிடம் திருப்பதி பெருமாளையும் தாயாரையும் நினைத்து விளக்கு போடணும். ஒரு குறிப்பிட்ட நேரம் அந்த விளக்கு போட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை மனசுக்குள்ளேயே ஒரு பதினோரு முறை சொல்லணும். இதை தினமும் உங்களுக்கு சொல்லித்தரத்துக்காக புரட்டாசி மாத பெருமாள் வழிபாட்டு குழு அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு குழுவை நம்ம தொடங்கியிருக்கோம். அதனுடைய கட்டணம் மற்றும் Google Pay, PhonePe number டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் புரட்டாசி மாத பெருமாள் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் நான் சொல்ற தேதியில திருப்பதி பெருமாளை தரிசனம் பண்ணணும். அது டைம் வந்து எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்ற நாளில் போய் பார்க்கணும். நான் சொல்ற தேதிகளை குறிச்சுக்கோங்க. புரட்டாசி நான் சொல்றது தமிழ் மாதம், தமிழ் மாத தேதி தான் சொல்றேன், ஆங்கில தேதி இல்லை, சரிங்களா? புரட்டாசி ஒன்று, இரண்டு, ஒன்பது, பதினொன்று, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த தேதியில ஏதாவது ஒரு தேதியில திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்ய முடியும்னா செய்யுங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதை செய்யுங்க. ஒருவேளை திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு போக முடியாதவங்க உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் தரிசனம் பாருங்க. நிச்சயம் சொல்றேன், மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. அப்ப நீங்க புரிஞ்சுப்பீங்க சாமியினுடைய சூட்சமும் ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு. சரிங்களா? மீண்டும் தேதியை சொல்றேன். புரட்டாசி ஒன்று, இரண்டு, ஒன்பது, பதினொன்று, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த தேதியில் திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்யுங்கள். அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்கள். கோடீஸ்வரனாய் வாழுங்கள். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நவராத்திரி பிறக்க போது இந்த வருஷம் நவராத்திரி நவதுர்கா தேவிகளின் அருளும் நவராத்திரி தேவிகளின் அருளும் உங்க குடும்பத்துக்கு ரொம்ப அற்புதமா கிடைக்க நவராத்திரி மூலிகை தூப செட்டு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க பூஜை செய்யறீங்க, பூஜை செய்யாம இருக்கீங்க, கொலு வைக்கிறீங்க, கொலு வைக்காம பூஜை பண்றீங்க, கலசம் வைக்கிறீங்க, கலசம் வைக்காம பூஜை பண்றீங்க, இப்படி எந்த சூழலா இருந்தாலும் சரி, இந்த தூபத்தை மட்டும் காட்டினா போதும். உங்க வீட்டில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய மூலிகை பயன்படுத்தி சாம்பிராணி தூபம் காட்டணும். இந்த தூப செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒன்பது சக்தி வழிபாடுகள் எந்தவித கட்டணமும் இன்றி சொல்லித்தர போறேன். இந்த தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க.
அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.